போடா, பருத்தி கொட்டா புண்ணாக்கு வீட்டில் இருக்கு போப்பா. மாட்டை பிடிக்க வேணான்னு முதல்ல சொல்லிட்டேனே. மாடு எப்படி சொன்னா போகுமா?
எப்பா இங்க வாடி வாசல்ல உள்ள
சார் அந்த டாடா ஏசி
அப்பா கைத்த இழுத்துட்டு போங்க கொஞ்சம்.
ஆ நான் என்ன சொல்றேன், அங்கிருந்து கை காமி மாட்டை அங்கிட்டு கொண்டு போனுங்க, மாடை இங்கிட்டு கொண்டு போக தயவு செய்து உள்ள. ஏய் உட்காரியா, உள்ள நிக்கிறான்.
புரிஞ்சு இழுங்க. ஒரு கைத்தை உன் கையில வச்சிருக்கீங்களா, அந்த கைத்தை முடி. அதுல பாச்சை பழக்கிட்டு இருக்கீங்க ஒரு மணி நேரமா.
யோ மாட்டு ஓனர் மாட்டு எழுத்துட்டு போயா.
சார் சார் நீங்க கொஞ்சம் வண்டியை நவுத்துக்கு முன்னாடி போங்க சார். இன்னொரு காலை அவுத்து பார்ப்பேன் சார். அது அது அந்த காலை வந்தோடனே போகுதானே. எப்படின்னே மார்க்க அந்த மாட்டை மாற்றி எப்படி வரும்? எப்படி மாற்றி வரும்? முன்னாடி முன்னாடி ஒரு மாட்டு கையில மாற்றி வருமா? ஏய் இங்க பாருப்பா, இங்க பாரு. அட கைத்த முடி.